அனைவருக்கும் வணக்கம். மூல நூல்களில் பார்த்தீங்கன்னா 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கும் ராகுகள் நல்ல பலன்களை செய்வார்கள் என்று பொதுவான விதியாக கூறப்படுகிறது. அதே போல் ஆமேடம் எருதுசுரா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமைந்திடில் பூமேடதனில் பைந்துலங்கம் ராஜயோகம் என்று ஜாதக அலங்கார பாடல் கூறுகிறது. அதாவது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் போன்ற இடங்கள் ராகு அமரும்போது, அந்த ராகு கேந்திரங்களில் கிரகங்கள் அமரும்போது அந்த ராக மிகப்பெரிய யோகத்தை செய்யும் என்று கூறப்படுகிறது. இது எல்லாம் பொதுவான விதிதான். விதிகளுக்குள் விதிவிலக்குகளை எப்பொழுது தேடுகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில நிலைகளில் 6, 8ஆம் இடங்களில், 12ஆம் இடங்களில் இருக்கும் ராகு கேதுகள் கூட நல்ல பலன்களை செய்யும். ஆனால் கேந்திர கோணங்களில் இருக்கும் ராகு கேதுக்கள் அந்த பாவத்தை கெடுத்து தான் பலன் செய்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது கூட அந்த லக்னத்தின் கேந்திரத்தில் இருக்கும் ராகு கோணாதிபதியுடனும் கோணத்தில் இருக்கும் ராகு கேந்திராதிபதியுடன் இருக்கும் நிலையில் நல்ல பலன்களை செய்வார்கள் என்பது விதி. இப்படி விதி விதிவிலக்கு என்று சொல்லிக்கொண்டு சென்று கொண்டே இருக்கும்போது தான் நமக்கு நல்ல பலன்கள் இருக்கும். அப்போது அந்த மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்களில் இருக்கும் ராகு நல்ல பலன்களை செய்யாதா, நல்ல பலன்களை மட்டும்தான் செய்யுமா என்றால் இல்லை, அதற்கும் விதிவிலக்குகள் இருக்கிறது. மகர ராகு கெடுபலன்களை செய்யாதா? அப்படியெல்லாம் விதிகளே கிடையாது. ரிஷபராகு கூட கெடுபலன்களை செய்யலாம், கன்னியில் இருக்கும் ராகு கூட கெடுபலன்களை செய்யலாம். என்ன இந்த குறிப்பிட்ட 5 இடங்களில் இருக்கும் ராகுக்கள் தங்கள் கெடுபலன்களை தங்களது தசையில் சற்று குறைத்து செய்வார்கள். இருக்கும் இடத்தை பொறுத்து, இணையும் கிரகத்தை பொறுத்து தங்களுடைய கெடுபலன்களை குறைத்து செய்வார்கள். இந்த நிலையில் ஒரு ஜாதகத்தில், அதாவது 6ஆம் இடத்தில் இருக்கிற ராகு எப்போ நல்ல பலன் செய்வார், 12ஆம் இடத்தில் ராகு எப்போ நல்ல பலன்கள் செய்வாங்கிற வீடியோ நான் போட்டிருக்கிறேன். 8ஆம் இடத்தில் இருக்கும் ராகு கூட நல்ல பலன்களை செய்வார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஜாதகத்தில் கூட பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் இருக்கிற ராகு புத்தியில் தான், அதாவது ரிஷபலக்கணமாகி தனுசு வீட்டில் குருவின் வீட்டில் உச்ச சனியின் ராஜயோகாதிபதியின் சனியின் பார்வை வாங்கி அந்த ராகு புத்தியில் எதிர்பாராத விதமாக அவர் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இதுபோல 6ஆம் இடத்தில் ராகு இருந்துட்டாலே எதிரிகள் அழிவார்கள், கடன் தொல்லை இருக்காது என்பது மேலோட்டமான விதி. இந்த உதாரண ஜாதகத்தை ஏன் சொல்றேன்னா, 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல பலன்களை எல்லோரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சில பேர் கெடு பலன்களை தான் தரணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி வேணாலும் நடக்கும், நல்ல பலன் இருக்கும், கெடு பலன் இருக்கும். ராகு எப்படி பலன் தருவார் என்பதை கணிக்காமல் ஒரு ஜாதகத்திற்கு ஒரு ஜோதிடரால் பலன் சொல்ல முடியாது. இருக்கும் வீட்டை வளர்த்திருக்கிறாரா கெடுத்திருக்கிறாரா, இயற்கை சுவருடன் தொடர்பு கொண்டிருக்கிறாரா, இயற்கை பாவனுடன் தொடர்பு கொண்டிருக்கிறாரா, அந்த இயற்கை சுவர் லக்ன சுபரா, இயற்கை லக்ன சுபரா, லக்ன அசுபரா, இதையெல்லாம் பொறுத்துத்தான். மேலும் ராகுக்கு கேந்திரத்தில் எப்படி கெட்ட கிரகங்கள் இருக்கின்றன, ராகு இருக்கும் வீட்டதிபதி எந்த நிலையில் இருக்கிறார், இதையெல்லாம் பொறுத்துத்தான் அந்த ராகு என்ன பலன்களை செய்யும் என்பதை கணிக்க முடியும். ராகு கணிக்க சிக்கலான கிரகம் தான் என்றாலும் ஒரு ராகுவை பற்றிய முழுமையான புரிதல் இல்லாமல் நாம் ஜோதிட பலன் சொல்ல முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த நிலையில் 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு நல்ல பலன்கள் செய்வார், எப்போது நல்ல பலன்கள் செய்வார் அப்படிங்கிற உதாரண வீடியோ சில நாட்களுக்கு முன்னால் போட்டிருந்தேன். இந்த நிலையில் 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு எப்போ கெடு பலன்களை செய்வார், அப்படிங்கிறதுக்கான உதாரண வீடியோ தான் இந்த ஜாதகம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 11/6/1990 11:30 AMங்கிற அளவில் பிறந்திருக்கார். சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர். இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்திலேயே சந்திரன், ஆறாம் இடத்தில் சனி ராகு, ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல புதன சுக்கிரனும், 10ஆம் இடத்துல சூரியன், 11ஆம் இடத்துல குரு. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு. இந்த ஜாதகமே சற்று பலன் சொல்ல தடுமாற வைக்கும் ஜாதகம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருடைய தொழிலை சொன்னீங்கன்னா நீங்கள் புதன் சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர் தொழில் இருப்பீங்க, நம்ம கிடைக்கலாம். ஆனால் இந்த ஜாதகர் மருத்துவர். இங்கே தான் டிகிரி அடிப்படையில் ஆனால் பார்வையின் அமைப்பு நுண்ணிய விளக்கம் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கிரகங்களுடைய பார்வையில் நுண்ணிய விளக்கங்களை நுணுக்கமாக ஆராயும் பொழுதுதான் நமக்கு துல்லியமான பலன்கள் கிடைக்கும். சந்திரன் சூரிய கேந்திரத்தில் இருக்கிறார். சூரிய கேந்திரத்தில் இருக்கிறோம் சந்திரன் வளர்பிறை சந்திரன் லக்னத்தில் இருக்கிறார். ஆதிபத்திய ரீதியாக விட்டுவிடுங்கள். சூரிய கேந்திரத்தில் இருக்கும் வளர்பிறை சந்திரன் லக்னத்தில் அமர்ந்து லக்னாதிபதி திக்பலமான நல்ல யோக ஜாதகம் தான், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. செவ்வாய் அப்பொழுதுதான் சிம்ம அதாவது மீனத்திற்குள் நுழைந்திருக்கிறார். சந்திரன் அதாவது கன்னிக்கு செல்லும் நிலையில் இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருக்கிற இந்த செவ்வாயின் காரணமான மருத்துவத்துறையில் தான் இந்த ஜாதகரே இருக்கிறார். இங்கே புதன் சுக்கிரன் இணைந்திருக்கிறார்கள். புதனுடைய துறை என்று நாம் கணக்கிட்டோமானால் கணக்கு தவறாகும். என்றால் சுக்கிரன் அப்பொழுதுதான் மேசத்துக்கு வந்திருக்கிறார். புதன் 23 பாகை கடந்து விட்டார். அங்கே இணைவு என்பது பெரிய அளவில் இல்லை. எனவே சூரிய கேந்திரத்தில் இருக்கும் வளர்பிறை சந்திரனின் பார்வை பெற்ற அந்த செவ்வாயின் காரகமான மருத்துவத்துறையில் இந்த ஜாதகர் இருக்கிறார். சரி, விஷயத்துக்கு வரும். அந்த ஜாதகர் பிறந்தது சூரிய திசை நன்றாகவே இருந்திருக்கும், சந்திர திசை நன்றாகவே இருந்திருக்கும், செவ்வாய் திசை நன்றாக கல்வி கற்றிருப்பார். அவரே நான்காம் அதிபதியாகி சந்திரனுடைய பார்வையை பெற்றதால் ராகு திசை நன்றாகவே இருந்திருக்கும். ஏன்னா புதன் வலு பெற்றதால் ராகு சனியுடன் இணைந்ததால் ராகு திசையில் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மருத்துவராக இருக்கிறார். தற்பொழுது இந்த ஜாதகருக்கு ராகு திசையில் கேது புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் திருமணமாகவில்லை. அதற்கு காரணம் என்ன? லக்கணத்துக்கு 8ல செவ்வாய், லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டை செவ்வாய் பார்க்குறார். ரெண்டாவது ராசிக்கு ரெண்டாம் வீட்டையும் செவ்வாய் பார்க்கிறார். லக்னம் ராசி ஒன்றாகி சப்ஸ்டியூட் இல்லாமல் நிலைமை. ஏழாம் அதிபதி ஆறில் மறைந்து ராகுவுடன் இருந்திருக்கிறார். இது எல்லாமே இந்த ஜாதகருக்கு தாமத திருமணம் என்பதை காட்டுகிறது. ஆனால் திருமணம் கண்டிப்பாக உண்டு. ஏனென்றால் குரு ஐந்தாம் அதிபதியாக ஐந்தாம் வீட்டையே பார்க்கறதுல புத்திர பாக்கியத்தை கொடுக்கணும்ல, அதனால திருமணம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இந்த ராகு இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை செய்ய மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுடன் இணையும் ராகு நல்ல பலன்களை செய்ய மாட்டாருங்கிற விதி ஒரு விதி. இரண்டாவதாக ஆறாம் அதிபதியுடன் இணைந்த ராகு, அங்க ஆறாம் அதிபதி இந்த ராகு ஒன்றும் பீடிக்கல. ஆனால் ராகுவிட்டிருந்து சனி ஒரு 15 டிகிரி விலகி இருக்கார். அப்ப ராகுவும் அந்த ஆறாம் அதிபதியின் சுயத்தன்மை எடுக்கிறார், சனியும் தனது சுயத்தன்மையை எடுக்கிறார்கள். இந்த ராகு திசையும் சனி திசையும் இந்த ஜாதகரை வாட்டி அடைக்கும். நல்ல வேளையாக லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருப்பதால் இந்த ஜாதகர் அதாவது ஓரளவு சமாளிக்கக்கூடிய நிலையில் அந்த ராகு திசை இருக்கும். இங்கே மகர ராகு, அதாவது இன்னொரு விதியே இருக்கு.
அதாவது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகள் ஆறாம் இடமாக வரும்போது அங்கிருக்கும் ராகு நல்ல பலன்களை செய்வார்கள் என்பது கூட ஒரு விதிதான். அதற்கும் விதிவிலக்கு இதுதான். ஆறாம் இடம் மகரமாக வந்து அங்கிருக்கும் ராகு கெடுபலன்களை செய்யக்கூடிய நிலை இந்த நிலை. எனவே ராகு யாருடன் இணைந்திருக்கிறார், எந்த ஆதிபத்திய கிரகத்தின் தொடர்பை பெறுகிறார் அதுதான் முக்கியம். அதாவது குருவுடன் இணைந்தாலே அவர் அட்டமாதிபதியாக குரு வரும்போது கண்டிப்பாக அட்டமாதிபத்திய பலனைத்தான் செய்வார். இங்கே ஆறாம் அதிபதியுடன் இணைந்த ராகு என்ன செய்வார்? பிரச்சனை, வம்பு வழக்கு, கடன் தொல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாதகர் சிக்க வைப்பார். கஜகேசரி யோகம் இருந்தால் கண்டிப்பாக எதிரிகளோட ஜாதகர் போராட வைக்கும். கஜகேசரி யோகம் நல்ல வேலையாக இந்த ஜாதகத்தில் இல்லை. இந்த அமைப்புல தான் ஆறாம் இட ராகு எப்பொழுது கெடுதல் செய்வார்? அதாவது மறைவுஸ்தானாதிபதியின் தொடர்பை பெற்ற ராகு, மறைவுஸ்தானத்தில் இருக்கும் ராகு மறைவுஸ்தானாதிபதியின் தொடர்பை பெறக்கூடாது என்பது உத்தராகால விதத்தில் காளிதாசர் சொன்ன ஒரு முக்கியமான விதி. அதாவது 6, 8, 12ஆம் இடங்கள் மறைவுஸ்தானங்கள் என்று சொல்லப்படுகின்ற மறைவுஸ்தானங்களில் இருக்கும் ராகு கேதுக்கள் அந்த மறைவுஸ்தானாதிபதிகளின் தொடர்பை பெறக்கூடாது. பெற்றால் அப்படி பெற்றால் கெடுபலன்களைத்தான் செய்வார்கள் என்று காளிதாசர் கூறுகிறார். அந்த விதி இங்கு அப்படியே பொருந்தது. ஆறாம் இடத்தில் இருக்கிறார், ஆறாம் அதிபதியின் சனியின் தொடர்பை பெறுகிறார். ஆறாம் இடம் சிம்ம லக்னத்திற்கு வரக்கூடாத ஆகாத கிரகம் சனி, அவருடன் ராகு இணைந்திருக்கிறார். மேலும் ஒளி மிகுந்த லக்னங்களில் பிறந்தவருக்கு ராகு கேதுக்கள் பெரிய நன்மைகளை செய்து விடுவதில்லை. அதற்கும் விதிவிலக்கு உண்டு. விதி விதிவிலக்கு, விதி விதிவிலக்கு என்று சென்று கொண்டே இருப்பதுதான் ஜோதிடம். இங்கே ஆறாம் அதிபதியுடன் இணைந்து அவரையும் கெடுக்காமல் தானும் கெடாமல் அங்கு ஆறாம் இடத்தின் தன்மைகளை அப்படியே எடுத்து செய்யும் நிலையில் ராகு இருக்கிறார். ராகு திசையும் சனி திசையும் ரெண்டு சனி திசை மாதிரி இந்த ஜாதகருக்கு. ஆறாம் இடத்து சனி என்ன பலன்களை செய்வார்? அந்த ராகு திசை செய்யும். அடுத்து குரு திசை நல்லா இருக்கும். அடுத்து வர சனி திசையும் அந்த ஆறாம் இடத்து பலன்களை தான் செய்யும். ரெண்டு சனி திசை இந்த ஜாதகருக்கு இருக்கு. ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் அதிபதி திசை ரெண்டு திசை இந்த ஜாதகருக்கு இருக்கு என்றுதான் உண்மையில் கூற வேண்டும். நல்ல வேளையாக லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கிறார்கள். இந்த அமைப்புல இந்த ராகு ஆறாம் இடத்தின் தன்மை, ஆறாம் இடத்த அதிபதியின் பலன்களைத்தான் அதிகமாக செய்வார். அதே சமயம் தனக்கு கேந்திரங்களில் இருக்கும் கிரகங்களின் பலன்களையும் தருவார் என்பதற்கிணங்க தனக்கு கேந்திரத்தில் புதன் சுக்கிரன் இருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு, அதாவது சுக்கிரனின் பலனான தாம்பத்திய சுகம், புதனின் பலனான அதாவது குடும்பம் போன்ற அமைப்புகளையும் இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு திசை சுக்கிரன் புத்தியில ஜாதகருக்கு திருமணம் நடக்கும், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் இந்த ராகு திசை இந்த ஜாதகருக்கு கடுமையான மன உளைச்சல், தேவையில்லாத பிரச்சனைகள், உடல் ரீதியாக மருத்துவராக இருந்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஆகியவற்றை இந்த ராகு திசை கண்டிப்பாக செய்யும். ஏனென்றால் ஆறாம் இடத்தில் இருக்கும் ராகு ஆறாம் அதிபதியுடனே சேர்ந்திருக்கிறார். அதான் அதாவது மிகவும் தெளிவாக கூறியிருக்கார் காளிதாசர். ஆறு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் ராகு கேதுக்கள் அந்த மறைவு ஸ்தானாதிபதிகளின் தொடர்பை பெறக்கூடாது.
எட்டாம் இடத்துல இருந்தால் எட்டாம் அதிபதியின் தொடர்பு பெறக்கூடாது. 12ஆம் இடத்துல இருந்தால் 12ஆம் அதிபதியின் தொடர்பு பெறக்கூடாது. 12ஆம் இடம் கூட சில நிலைகளில் 12ஆம் அதிபதி சுபராக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில்களை பார்ப்பார். ஆனால் 6 8ஆம் அதிபதிகளின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் எந்த நிலையிலும் நல்ல பலன்களை செய்ய மாட்டார். நல்ல வேளையாக ராகு இங்கே மகரத்தில் இருக்கிறார். எனவே பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டார். அதாவது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் இருக்கும் ராகு கேதுக்கள் மற்ற இடங்களில் இருக்கும் நிலையைப் போல பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அங்கே அவர்கள் சுயமாக செயல்படும் தன்மையை பெறுவார்கள். ஆனாலும் இந்த ராகு நல்ல பலனை ஜாதகருக்கு செய்யாது. ஆறாம் இடத்தின் பலனை தான் செய்யும். இந்த ஜாதகருக்கு 2 சனி திசை, ராகு திசையும் சனி திசை தான், அடுத்து வர சனி திசையும் சனி திசை தான். ஆறாம் இடத்து பலன்கள் இந்த ஜாதகருக்கு ராகு திசையிலும் சனி திசையிலும் கண்டிப்பாக நடக்கும். எனவே விதி விதிவிலக்குகளுக்குள் செல்லும் போதுதான் நமக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். அதாவது ஆறாம் இட ராகு எப்பொழுது கெடுபலன்களை செய்வார் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். இப்படி இருக்கிற நிலைமையில் ராகு கண்டிப்பாக கெடுபலன்களை தான் செய்வார். நன்றி, வணக்கம்.